இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே விசாரணைக்கு சென்ற போலீசாருக்கு அரிவாள் வெட்டு விழுந்ததில் இரண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே விசாரணைக்கு சென்ற போலீசாருக்கு அரிவாள் வெட்டு விழுந்ததை தொடர்ந்து அந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே விசாரணைக்கு சென்ற போலீசாருக்கு அரிவாள் வெட்டு, அது தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே விசாரணைக்கு சென்ற போலீசாருக்கு அரிவாள் வெட்டு நிகழ்ந்திருக்கிறது. அது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் காவல் நிலையத்தில் பணியாற்றி வருபவர்கள் தான் ஏட்டு மாரியப்பன் மற்றும் ஏட்டு இசக்கிமுத்து. முதல் நிலை காவலர்களான பிச்சைக்கண்ணு மற்றும் இரண்டாம் நிலை காவலர்களான பாலசுப்ரமணியன் ஆகிய நான்கு பேரும் இணைந்து கடந்த இருபதாம் தேதி ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது தெற்கு வீரவநல்லூர் வீட்டிருந்தான்குளம் பகுதி அருகே இரண்டு பேர் அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிவதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு சென்று சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததோடு தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசாரை சரமாரியாக வெட்டத் தொடங்கினர். இதில் ஏட்டு மாரியப்பன் மற்றும் இசக்கிமுத்து ஆகியோருக்கு அரிவாள் வெட்டி விழுந்தது. போலீசார் தக்க நேரத்தில் சுதாரித்துக் கொண்டதால் லேசான காயங்களுடன் போலீசார் வந்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சக காவலர்கள் அந்த நபர்களை சுற்றி வளைப்பதற்குள் அவர்கள் அங்கிருந்து தப்பிவிட்டதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இது குறித்து ஏட்டு மாரியப்பன் அளித்த புகாரின் அடிப்படையில் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே இச்சம்பவத்தில் காயமடைந்த போலீசார் இரண்டு பேருக்குமே நெல்லை அரசு தலைமை மருத்துவமனையில் தற்போது சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. விசாரணையில் போலீசாரை அரிவாளால் வெட்டியது வீரவநல்லூரை சேர்ந்த ஆசை தம்பி மற்றும் நயினார் காலனியை சேர்ந்த அலேஷ்குமார் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஆசை தம்பி மீது வீரவநல்லூர் மற்றும் கல்லிடைக்குறிச்சி, கடையம் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பத்துக்கும் அதிகமான வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் அலேஷ்குமார் மீது கொலை உட்பட ஐந்து வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரித்திர பதிவேறு சரித்திர பதிவேறு பட்டியலில் உள்ள அவர்கள் இருவரும் கூலி படையினருடன் இணைந்து செயல்பட்டு வந்ததும் போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து வீரவநல்லூர் போலீசார் அவர்கள் இரண்டு பேரையும் தற்போது கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் குற்றவாளிகளை பிடிக்க சென்ற போலீசார் மீது அரிவாள் வெட்டி வந்தது தற்போது நெல்லை மாவட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.